Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டிராக்ஸ்டர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிராக்ஸ்டரில் 550 அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2022 மாடல் வண்டிங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2023 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. டிராக்ஸ்டரில் 550 மாடல் வண்டிங்க. வண்டியுடைய HP 50 HP வந்துடும். மஹேந்திராவுடைய சர்பஞ்ச் 585 அந்த வண்டி கான்செப்ட் தாங்க. 50 HP வந்து வரும். 95% பார்த்தீங்கன்னா மஹேந்திராவுடைய ப்ராடக்ட் தாங்க. இன்ஜின் க்ரௌன் ஹைட்ராலிக் பார்த்தீங்கன்னா சேம் 585 எப்படி இருக்குமோ அதே மாதிரியே தாங்க இருக்கும். 585 சர்பஞ்சில் இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். 2022 மாடலுங்க. 2023 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN 70 registration ஆன வண்டிங்க. ஃபுல் நம்பர் TN 70 AM 7465. இதை பார்த்தீங்கன்னா அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பர். ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். இன்சூரன்ஸ் அண்ட் ஒரு டேக்ஸ் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் வந்து இருக்குது. RC மற்றும் NOC பார்த்தீங்கன்னா கையில் தாங்க வச்சுருக்காங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 430 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியுடைய கிளச் டைப் வந்து சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா 750க்கு 16 சைஸ் டயர் வந்து போட்டிருக்காங்க. பேக் டயர் வந்து 14.9க்கு 28 சைஸ் டயர் வந்து போட்டிருக்காங்க. 4 டயருமே ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 95% கண்டிஷன் வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தான். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஃபேக்ட்ரி ஃபிட்டட் ஃபிட்டிங்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. மற்றபடி வண்டியோடைய ரேட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து கேட்குறாங்க. 5 லட்சம் ரூபாய் வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்கேங்க. டிராக்ஸ்டெல்லாம் 550 50 HPயில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.